அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை ஏக்கரா இளம் தென்னந்தோப்புன்னு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலைங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அதே மாதிரி உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் வாய்வி வளத்துலேருந்தும் இந்த லேண்டுக்கு வந்துடலாமுங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா மூன்றரை ஏக்கராங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இப்போ நம்ம மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்புக்கு வந்துட்டு இருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா செம்மண் பூமி, நல்லா செழிப்பான ஏரியாவிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் பொள்ளாச்சி ஏரியா போனால் கூட இது மாதிரி ஒரு தோப்பு பார்க்க முடியாதுங்க. அந்த மாதிரி நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பத்து ஹெச்பி சர்வீஸு, ஒரு தொட்டி, அதுபோக பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. மரம் எல்லாமே பாலை வந்தாச்சுங்க. இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் நல்லா காப்புக்கு வந்துருமுங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் தனி போரு, சர்வீஸு, தொட்டியோட தோப்பு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பியூர் நாட்டு மரம்ங்க. இன்னொரு ஐம்பது டு அறுபது வருஷத்துக்கு நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தால் போது. மரமெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபென்சிங் வந்துரு, மித்த ரெண்டு சைடு நம்ம வந்து ஃபென்சிங் போடுற மாதிரி தான் இருக்குங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.